திரும்ப அதே ஒரு கேள்வி, அதே ஹஸ்ரத் கையை உயர்த்திட்டு வாயை திறந்து ஓதாம சும்மா அப்படியே உள்ளுக்குள்ள ஓதுனா பொறுப்புல உள்ளவர்கள், ஜமாத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? என்ன ஹஸ்ரத் துவான்ற பேர்ல வெறுமனே ஆக்ஷன் மட்டும் காட்டுறீங்க, வார்த்தை வெளியே வரல. இமாமை கேள்வி கேட்கக்கூடிய சமூகம் அதே இமாம் கேட்கக்கூடிய துவாவுக்கு ஏன் ஆமீன் சொல்வது கிடையாது? நான் சொல்ல வரக்கூடிய செய்தி, நபிகள் நாயகத்தில் ஒரு சஹாபி வந்தால், யார் ரசூலுல்லாஹ், ஐய துவா அஃலல், துவாக்கள் எந்த துவா சிறந்தது? இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல் ரப்புல் ஆஃபியா, உன் ரப்பிடத்தில் நீ ஆஃபியாவை கேள், ஆரோக்கியத்தை கேள், வல் முஆஃபாத்த தாயிமா, அதை நிரந்தரமாக கேள், துன்யாவில் ஆகிரா, உண்மையிலும் கூட மறுமையிலும் கூட என்று தொடர்ந்து கேள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மனிதருக்கு பெருமானார் இடத்துல எத்தனை சஹாபாக்கள் என்னென்னமெல்லாம் கேட்பார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை சஹாபாக்களுக்கும் நீ அப்படி முயற்சி செய், இப்படி முயற்சி செய்யலாம் சொல்ல, ரசூலுல்லாஹ் முதலில் சொல்வது ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் முன் என்றார்கள். இந்த உலகம் மற்ற மனிதர்களை நாம் உதாரணமாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் முஸ்லிம்கள் கண்டிப்பாக இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும். ஒரு இஸ்லாமியன் யாரெல்லாம் எனக்கு படிப்பு கொடு, காசு பணத்தை கொடு, நல்ல பதவி அந்தஸ்தை கொடு, ஆஸ்தி அந்தஸ்தை கொடு, ஆடம்பரத்தை கொடு, நான் பெரிய ஆளா வரணும் என்பதை அல்லாஹ்விடத்தில் முதலில் கேட்கக்கூடாது.